கருஞ்சீரகம் இதை பற்றி தான் நிறைய பேருக்கு சந்தேகங்கள் நிறையவே இருக்குது. ஒவ்வொரு மூலிகைக்குமே தனித்தன்மை வாய்ந்த நிறைய குணங்கள் இருக்குங்க. அப்படி பார்க்கும்போது இந்த கருஞ்சீரகத்தை நம்ம எப்படியெல்லாம் பயன்படுத்துகிறோம், யார் பயன்படுத்தலாம், பயன்படுத்தக்கூடாது அப்படின்றத இந்த பதிவில் பார்க்கலாம். இப்போது கருஞ்சீரகம் இந்த மூலிகையை நம்ம எப்படி பயன்படுத்தலாம், நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கு. இப்போ கொலஸ்ட்ரால் நமக்கு வந்து உடல்ல இருந்து குறைக்கணும் அப்படின்னா கருஞ்சீரகத்தை பயன்படுத்தலாம். அது மட்டும் கிடையாது, இந்த கருஞ்சீரகத்தோட தனித்தன்மை வாய்ந்த குணங்கள் அப்படின்னு பார்க்கும்போது இது வெப்ப வீரியம், கார்ப்புத்தன்மை இருக்கக்கூடியது. வெப்ப வீரியம் அப்படின்னாவே இது உஷ்ணத்தை தரக்கூடிய மூலிகை. இந்த ரேஷியோவில் இந்த மருந்தை நம்ம எப்படி பயன்படுத்தலாம்? ஸோ ரெகுலராக சுகர் இருக்கிறவங்க பயன்படுத்தலாம். அதற்கு அடுத்தது கொலஸ்ட்ரால், ஹார்ட்டில் பிளாக் இருக்குது அப்படின்னு ஃபீல் பண்ணிங்கன்னா அவங்க இதை பயன்படுத்தலாம். அதுக்கு அடுத்ததாக அஜீர்ணம், புளித்த ஏப்பம், வயிறு பகுதியில் அதிகமான வலி, இழுத்து பிடிச்ச மாதிரி வலி, இன்டைஜஷன் ப்ராப்ளம், இதற்கு எல்லாத்துக்குமே இது இந்த ஒரு ஆயில் நமக்கு போதும். எக்ஸலண்ட்டான ஒரு ரிசல்ட் நமக்கு கொடுக்குது. ஸோ நிறைய பேருக்கு ஒரு ஸ்ட்ரெஸ் அண்ட் டிப்ரெஷன் இருக்கும். ஸ்கின் ப்ராப்ளம் இருந்தாவே ஸ்ட்ரெஸ் அண்ட் டிப்ரெஷன் தான். ஸோ அந்த மாதிரி ஸ்ட்ரெஸ் அண்ட் டிப்ரெஷன் இருந்தீங்கன்னா அதில் இருந்து எப்படி நம்ம ஓவர் கம் பண்ணி வெளியில் வர்றது, ஒரு ஹெல்த்தியான லைஃப் ஸ்டைல் எடுத்துக்கிறதுனா வரம் நேயர்களுக்கு வணக்கம். நான் Dr.Nithya, Siddha physician. கருஞ்சீரகம் இதை பற்றி தான் நிறைய பேருக்கு சந்தேகங்கள் நிறையவே இருக்குது. ஒவ்வொரு மூலிகைக்குமே தனித்தன்மை வாய்ந்த நிறைய குணங்கள் இருக்குங்க. அப்படி பார்க்கும்போது இந்த கருஞ்சீரகத்தை நம்ம எப்படியெல்லாம் பயன்படுத்துகிறோம், யார் பயன்படுத்தலாம், பயன்படுத்தக்கூடாது அப்படின்றத இந்த பதிவில் பார்க்கலாம். நம்மளோட clinic Deekshalayam Siddha health care, Adambakkam, Chennai. இப்போது கருஞ்சீரகம் இந்த மூலிகையை நம்ம எப்படி பயன்படுத்தலாம், நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கு. இப்போ கொலஸ்ட்ரால் நமக்கு வந்து உடல்ல இருந்து குறைக்கணும் அப்படின்னா கருஞ்சீரகத்தை பயன்படுத்தலாம். அது மட்டும் கிடையாது, இந்த கருஞ்சீரகத்தோட தனித்தன்மை வாய்ந்த குணங்கள் அப்படின்னு பார்க்கும்போது இது வெப்ப வீரியம், கார்ப்புத்தன்மை இருக்கக்கூடியது. வெப்ப வீரியம் அப்படின்னாவே இது உஷ்ணத்தை தரக்கூடிய மூலிகை. இப்போது சித்த மருத்துவத்தில் பார்த்தோம்னா ஒரு மூலிகை நம்ம எடுக்கிறோம், ரெகுலராக நம்ம சாப்பிட்றோன்னா அதற்கான மாற்று, அதாவது அதை சமன் செய்யக்கூடிய தன்மை இருக்க ஒரு மூலிகையை அதனோடு சேர்த்து மருந்தாக கொடுப்போம். என்னன்னா இப்போ இது வந்து உஷ்ண வீரியம் இருக்கு இல்லையா, அதாவது வெப்பத்தன்மை, சூடு தரக்கூடிய ஒரு மூலிகை. இதை சமநிலைப்படுத்துவதற்கு இதை கூட சேர்க்கக்கூடிய மூலிகை அப்படின்னு பார்க்கும்போது அது குளிர்ச்சித்தன்மை இருக்கக்கூடியதாக இருக்கணும். ஸோ ஸ்பெஷலாக நிறைய பேருக்கு இருக்கக்கூடிய டவுட் என்னன்னா இதுதான்.
சித்தா மருந்து சாப்பிட்டாலே எனக்கு உடம்பு சூடாயிடுது. நிறைய பேர் இதை என்கிட்ட சொல்லிக்கிட்டே இருக்கீங்க. நேற்று கூட ஒரு 3 பேர் சொல்லியிருப்பாங்க, மேம் இந்த சித்தா மெடிசன் நீங்கள் கொடுக்குறீங்க, ஓகே, எனக்கு சித்தா தான் பிடிக்கும், சித்தாவில் தான் நம்பிக்கை இருக்குது, பட் இது எடுத்தால் எனக்கு உடம்பு சூடாயிடுமா, அதை பேலன்ஸ் பண்ணுற மாதிரி எனக்கு டயட் சொல்லுங்கள். ஸோ நம்மளோட ஸ்பெஷல் ட்ரீட்மெண்ட் எப்படின்னா, ஒவ்வொருத்தருக்கும் எந்த மாதிரியான உடல் வாகு இருக்குது அப்படின்றத ஃபஸ்ட்டு நம்ம பார்த்துட்டு ஒரு மூலிகை நம்ம கொடுக்குறோன்னா அதனோட சேர்த்து அதனோட நட்பு மூலிகையும் சேர்த்து கொடுக்கணும். நட்பு மூலிகைனா இது உஷ்ணத்தன்மை இருக்கக்கூடிய மூலிகை கொடுக்குறோன்னா இதற்கு வந்து குளிர்ந்த தன்மை இருக்கக்கூடிய மூலிகை எந்த அளவில் நம்ம சேர்த்து கொடுக்குறோம் அதை பொறுத்து. அப்போது அந்த மருந்தை நீங்கள் எடுக்கும்பொழுது உடலில் உஷ்ணம் ஏற்படாது. அதே மாதிரி தான் நிறைய பேர் வெறும் கருஞ்சீரகம் மட்டுமே சாப்பிட்டுன்னு இருப்பீங்க. அந்த மாதிரி கருஞ்சீரகம் மட்டுமே நம்ம எடுக்கும்பொழுது உடலில் என்ன ஆகுதுன்னு பார்த்தோம்னா கண்டிப்பாக உஷ்ணமாயிடும். அந்த உஷ்ணத்தை தணிக்கிறதுக்கு தான் நம்ம என்ன பண்ணணும்னா கருஞ்சீரகத்தோடு என்னென்ன சேர்த்து சாப்பிடணும் அப்படின்றது ஒரு ரேஷியோவே இருக்குது. இப்போ இதில் பொதுவாக பார்த்தோம்னா இந்த கருஞ்சீரகம், ஓமம், வெந்தயம் அப்படின்னு சொல்வீங்க. இது எந்த அளவில் எடுக்க வேண்டும் அப்படின்றது ரொம்ப ரொம்ப முக்கியம். ஒரு சிலருக்கு அசிடிட்டி இருக்கலாம், ஏற்கனவே பாடி ஹீட் இருக்கும், ஐபிஎஸ் அப்படின்னு சொல்கிற irritable bowel syndrome, piles, fistula இருக்கும். ப்ளஸ் இதில் முக்கியமாக இந்த மெனோபாஸ் டைமில் நம்ம இருக்கிறோமான்னு கவனத்தில் வச்சுக்கோங்க. ஸோ பீரியட்ஸ் வந்து அதிகமாக ஓவர்ஃப்ளோ ஆகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது இந்த மாதிரி கருஞ்சீரகத்தை எடுக்கும்போது. இந்த ரேஷியோவே நம்ம எப்படின்னா, அதுக்கு தான் இந்த கருஞ்சீரகத்தோட வெந்தயம் எதற்குன்னா குளிர்ந்த தன்மை இருக்கக்கூடியது. ஓமம் பார்த்தோம்னா குளிர்ந்த தன்மையும் இருக்குது, வெப்பத்தன்மையும் இருக்குது. ஸோ அதை எந்த அளவில் நம்ம சேர்க்கிறோம் அப்படின்றது ரொம்ப முக்கியம். பலரும் இதை பயன்படுத்துகிறீங்க, சரியான விகிதத்தில் நம்ம பயன்படுத்தணும். பிபி இருக்கிறவங்களும் சரி, கொலஸ்ட்ரால் இருக்கிறவங்களும் சரி, வெயிட் லாஸ் பண்ணணும் அப்படின்னு நீங்கள் நினைக்கிறீங்கன்னா இந்த விகிதத்தில் நீங்கள் பயன்படுத்துங்க. நம்ம உடலில் இருக்கக்கூடிய உஷ்ணத்தன்மை நமக்கு குறையும். கருஞ்சீரகத்தினால் வரக்கூடிய நன்மைகள் முழுவதும் நமக்கு கிடைக்கும். வெப்பத்தினால் வரக்கூடிய தீமைகள் நமக்கு வராமல் இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். சரி, அப்படி இருக்கும்போது 100 கிராம் வெந்தயம் எடுக்கிறோம், சரிங்களா? இதனோட கருஞ்சீரகம் எவ்வளவு எடுக்கணும்? 50 கிராம் எடுக்கணும். ஓமம் 50 கிராம். இந்த அளவில் தான் நம்ம வந்து சாப்பிடணும். இதை விட இன்னும் கம்மியாக கூட நம்ம கருஞ்சீரகம் எடுத்துக்கலாம். 100 கிராம் வெந்தயம்னா ஒரு 40 கிராம் கருஞ்சீரகம், 50 கிராம் ஓமம், இந்த அளவு படியும் நம்ம சாப்பிடலாம். ஆனால் மூன்றுமே சம அளவு எடுக்க வேண்டாம். எடுத்தோம்னா உடலில் உஷ்ணம் அதிகமாகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது, இரிட்டபிள் பவுல் சிண்ட்ரோம் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. சரி, இந்த ரேஷியோவில் இந்த மருந்தை நம்ம எப்படி பயன்படுத்தலாம்? ஸோ ரெகுலராக சுகர் இருக்கிறவங்க பயன்படுத்தலாம். அதற்கு அடுத்தது கொலஸ்ட்ரால், ஹார்ட்டில் பிளாக் இருக்குது அப்படின்னு ஃபீல் பண்ணிங்கன்னா அவங்க இதை பயன்படுத்தலாம். அதுக்கு அடுத்ததாக அஜீர்ணம், புளித்த ஏப்பம், வயிறு பகுதியில் அதிகமான வலி, இழுத்து பிடிச்ச மாதிரி வலி, இன்டைஜஷன் ப்ராப்ளம், இதற்கு எல்லாத்துக்குமே இது பயன்படுத்தலாம். முக்கியமாக நம்மளோட ஸ்பெஷல் மெடிசன் என்னன்னு பார்த்தோம்னா கருஞ்சீரகம், அதிலிருந்து எடுக்கக்கூடிய தைலம். இந்த கருஞ்சீரக தைலம் எதற்காக நம்ம கொடுக்குறோம் அப்படின்னு பார்த்தோம்னா, தலைமுடி உதிர்தல் பிரச்சனை, ஸ்கின்ல இருக்கக்கூடிய ப்ராப்ளம், ஸ்கின்ல இன்னைக்கு நிறைய பேருக்கு இச்சிங் இருந்துக்கிட்டே இருக்குது. ஸோ சாதாரணமாக இருக்கக்கூடிய நபர்களுக்கும் பார்த்தோம்னா இந்த எக்ஸிமா இல்லைன்னா இந்த ஃபங்கல் இன்ஃபெக்ஷன் அப்படின்னு நம்ம சொல்கிறோம் இல்லைங்களா, இந்த பிரச்சனை இருக்குது. ஸோ இதை நம்ம சரி செய்கிறதுக்கும் கருஞ்சீரக தைலம் பயன்படுது. இதை ஒவ்வொரு மாதிரியும் நம்ம செய்யலாம். நிறைய ப்ரிப்ரேஷன் இருக்குது. சித்தர்கள் சொல்லியிருக்காங்க, ஒரு மூலிகையை வைத்து எண்ணற்ற மருந்துகள் ஒவ்வொருத்தரோட உடல் வாகுக்கு ஏற்ற மாதிரி நம்ம பயன்படுத்திக்கலாம் அப்படின்னு. ஸோ அதற்கு ஏற்ற மாதிரி தான் இந்த கருஞ்சீரக தைலம் நம்ம பயன்படுத்துகிறோம். ஸோ எக்ஸிமா, சொரியாசிஸ் இருந்ததுன்னா இதை சிவனார் வேம்பு குழி தைலத்தோடு மிக்ஸ் பண்ணி கலந்து நம்ம எடுத்துக்கலாம். நீண்ட நாட்களாக எனக்கு வந்து காலில் எக்ஸிமா இருக்குது, சொரியாசிஸ் இருக்குன்னா வருத்தப்பட வேண்டாம். இந்த ஒரு ஆயில் நமக்கு போதும், எக்ஸலண்ட்டான ஒரு ரிசல்ட் நமக்கு கொடுக்குது. ஸோ நிறைய பேருக்கு ஒரு ஸ்ட்ரெஸ் அண்ட் டிப்ரெஷன் இருக்கும். ஸ்கின் ப்ராப்ளம் இருந்தாவே ஸ்ட்ரெஸ் அண்ட் டிப்ரெஷன் தான். ஸோ அந்த மாதிரி ஸ்ட்ரெஸ் அண்ட் டிப்ரெஷன் இருந்தீங்கன்னா அதிலிருந்து எப்படி நம்ம ஓவர் கம் பண்ணி வெளியில் வர்றது, ஒரு ஹெல்த்தியான லைஃப் ஸ்டைல் எடுத்துக்கிறதுனா கருஞ்சீரகம் ரொம்ப சிறந்தது. இன்றைக்கி நிறைய பேருக்கு இருக்கக்கூடிய சந்தேகம், பெரும்பாலும் நமக்கு வரக்கூடிய கால்ஸ் எல்லாமே என்ன கேட்குறீங்கன்னா, ஃபேட்டி லிவர். மேம் எனக்கு லிவரில் வந்து இந்த பிரச்சனை இருக்குது, இதை எப்படிங்க சரி செய்யலாம், இந்த ஃபேட்டி லிவரை நான் எப்படி சரி செய்து அதிலிருந்து நான் மீண்டு வர்றது, எனக்கு லிவர் ப்ராப்ளம் வருமோன்னு பயமாக இருக்குது, இவ்வளோ நாள் ஆல்கஹால் கன்சியூம் பண்ணிட்டேனே. இரு கவலை வேண்டாம், நமக்கு இந்த கருஞ்சீரகம் ஒரு அருமருந்து அப்படின்னு சொல்லலாம். ஈஸியாக இப்போது அதை பயன்படுத்துகிறோம், எப்படி பயன்படுத்துகிறோன்றதை தெரிஞ்சு நம்ம பயன்படுத்தும் பொழுது நல்ல ரிசல்ட் இருக்கும். அப்போது கல்லீரலை பாதுகாக்க கருஞ்சீரகத்தை எப்படி பயன்படுத்தலாம் இதையும் நான் சொல்கிறேன். ரொம்ப சிம்பிளாக கருஞ்சீரகம் 50 கிராம் போதும். 50 கிராம் கருஞ்சீரகம். அடுத்தடுத்த மூலிகைகளை எந்த அளவுன்னு சொல்கிறேன். டெய்லி ஒரு 1/2 ஸ்பூன் இதை வெந்நீரில் கலந்து குடித்தாலே போதும், கல்லீரலில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் நமக்கு குணமாகுது அப்படின்னு சொல்லலாம். சரி, இதை எப்படி நம்ம எடுத்துக்கலாம்னா ஒரு 50 கிராம் கருஞ்சீரகம் போதுமானது. அதே மாதிரி வெந்தயம் 100 கிராம் வெந்தயம் எடுத்துக்கணும். அடுத்ததாக சீரகம் 50 கிராம் நம்ம எடுத்துக்கணும். ஏலக்காய் 50 கிராம். ஸோ ஏலக்காய் என்னங்க இருக்கிற விலையில் 50 கிராம் போடணுமா? வேறு ஆப்ஷன் கிடையாது. நம்ம கல்லீரலை பாதுகாக்கணும்னா ஏலக்காய் உள்ளே இருக்கக்கூடிய விதைகளாக இருந்தால் இன்னும் சிறப்பு. அது வந்து ஏலரிசி அப்படின்னு சொல்லுவோம். நீங்கள் நாட்டு மருந்து கடைகளில் கேட்டு பாருங்கள், ஏலரிசி கொடுங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா சொல்லுவாங்க, ஏலக்காய்க்கு உள்ளே இருக்கக்கூடிய விதைகள். ஸோ அதுவும் ஒரு 50 கிராம் எடுத்து வச்சுக்கணும். இதில் கரிசலாங்கண்ணி பொடி, வெள்ளை கரிசாலை பொடி 50 கிராம். இது எல்லாம் நல்லா பவுடர் பண்ணி எடுத்து வச்சுட்டு டெய்லி ஒரு 1/2 ஸ்பூன் காலையில் நம்ம வந்து பிரேக்ஃபாஸ்ட் எடுக்கிறதுக்கு முன்னாடி ஒரு 1/2 ஸ்பூன் எடுத்து வெந்நீரில் கலந்து குடிச்சிக்கிட்டே வரணும். ஸோ அதே மாதிரி டயட்லேயும் நம்ம வந்து அதிகமாக கொலஸ்ட்ரால் டயட் எடுக்கிறது, இரவு நேரத்தில் உறக்கம் இல்லாமல் இருப்பது, இந்த மாதிரி விஷயங்களும் நம்ம தடை செஞ்சுட்டு வரணும். ஸோ கல்லீரலை பாதுகாக்க கருஞ்சீரகத்தோடு இத்தனை மூலிகைகள் நான் சொன்ன அளவுப்படி நம்ம சாப்பிட்டுக்கிட்டே வரும்போது கல்லீரல் சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள் நமக்கு குணமாக ஆரம்பிக்கும். ஸோ கருஞ்சீரகம் மட்டும் இல்லை, நிறைய மூலிகைகள் சித்த மருத்துவத்தில் இருக்குது. ஒவ்வொன்றோட பலன்களும் நம்ம பார்க்கலாம். உங்களுக்கு ஏதாவது டவுட் இருந்தால் கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். மருத்துவம் தொடர்பான ஆலோசனைக்கு ஸ்க்ரீனில் இருக்கிற நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணுங்கள். நன்றி.